நல்லா புரிஞ்சுக்கங்க பாசிட்டிவ் திங்கிங் கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன் நாம இமேஜின் பண்ணி அதை மேனிஃபெஸ்ட் பண்றது சாத்தியமா நடக்காதுங்க அப்படியே இமாஜின் பண்ணு நான் அம்பாணியாவே உட்காந்து கத்திட்டு இருக்கீங்க ஒண்ணு நடக்காது நான் பெரிய பணக்காரன் நான் வர மாடுறேன் அப்படின்னு பொழுதே நான் வெல்த் மேனிஃபெஸ்ட் பண்றேன் நான் ஹெல்த் மேனிஃபெஸ்ட் பண்ற மாதிரி அப்படின்னு பொழுது இன்னொரு பக்கம் அப்படியே சந்தேகம் நாயே சோத்துக்கு வழி இல்ல எதையும் பண்ண மாட்டேங்கிற எதுவும் வர மாட்டேங்குது நீ பண்ணாலும் உருப்பட மாட்டேங்குது நீ எங்கடா மேனிபெஸ்ட் பண்ண போற ரமண மகர்ஷி பாடினார்களே ஐயே அதி சுலபம் அவர் பாடின ஒரே காரணத்துக்காக நாம் பாடல்கையா அவர் பாடியது மட்டுமல்லாது எனக்கு அவர் அனுபூதியாய் அளித்திருக்கின்றார் அதனால் சொல்லுகின்றேன் ஐயே அதி சுலபம் அது அவர் சொன்ன ஆப்த பிரமாணம் மட்டுமல்ல எனக்கு அதை அவரே உணர வைத்து ஆத்ம பிரமாணமாகவும் அளித்திருக்கிறார் என்பதனால் சொல்லுகின்றேன் ஐயே அதி சுலபம் ஆன்மவித்தை யே அதி சுலபம் நொய்யார் தமக்கு மூலங்கையாமி பொய்யாய் ஒழிய மீது மெய்யாய் உளதான்மா ஐயே அதி சுலபம் ஆன்ம வித்தை அயே அதி சுலபம் மெய்யாய் நீரந்தரந்தான் இரந்தரந்தான் ஐயாதிருந்திடவும் பொய்யா மூடம்பூலகம் மெய்யாய் மூளை தேழும் பொய் மையார் நீ ஆன்ம விளங்குமே அடங்குமே ஈடர் ஒடுங்குமே இன்பம் பொங்குமே ஐயே அதி சுலபம் ஆன்ம வித்தை அதி சுலபம் பீல்ட்ல பிந்து மண்டலத்தில் நிலை திருத்தலை தான் இந்த ஒத்த பாட்டில் அவ்வளவு அழகாக ரமண மரிசி சொல்லிட்டாருங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த பாசிட்டிவ் திங்கிங் கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன் நாம இமேஜின் பண்ணி அதை மேனிஃபெஸ்ட் பண்றது சாத்தியமாக நடக்காதுங்க நான் பரமசிவ சாட்சியாக சொல்றேங்க அது எல்லாமே ஃப்ராடுங்க மேக்ஸ் முல்லர் டிரான்ஸ்லேஷனு அவனுங்க குறையா நம்முடைய வேதத்தை முழுசா புரிஞ்சிக்காம நான் டிரான்ஸ்லேட்டபிள்ஸ நம்ம சாஸ்திரங்கள்ல இருந்து ட்ரான்ஸ்லேட் பண்ண முயற்சி பண்ணி சொதப்பி வச்சானுங்க ஆத்மாங்கிற வேர்டை சோல்னு ட்ரான்ஸ்லேட்டே பண்ண முடியாது இட்ஸ் அ நான் ட்ரான்ஸ்லேட்டபிள் ஆத்மாங்கிற சத்தியத்தை அப்படியே தான் புரிஞ்சிட்டாணும் இந்த சொதப்பல் மேக்ஸிமல்ல ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதுக்கு பின்னாடி அதை சார்ந்து ஏகப்பட்ட லிட்டரேச்சர் உருவாகி அது ஒரு லார்ஜ் அட்ராசிட்டி மெட்டீரியல் மிஸ்கைடிங் மெட்டீரியல் உருவாகி அந்த மெட்டீரியலை படிச்சுட்டு தான் அறகுறையாக இருங்க கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன் பாசிட்டிவ் திங்கிங் அப்படியே இமேஜின் பண்ணு நான் அம்பானியாவே நானி நான் அம்பானியாவே உட்காந்து கட்டிட்டு இருக்கீங்க ஒண்ணும் நடக்காது நீங்க எங்க இருந்து உருவாகுறீங்களோ அந்த குவாண்டம் ஃபீல்ட டச் பண்ற வரைக்கும் உங்க விஷுவலைசேஷன் எல்லாமே இருக்கும் நீங்க நான் பெரிய பணக்காரன் வர மாறேன் அப்படின்னு பொழுது நான் வெல்த் மேனிஃபெஸ்ட் பண்ற மாதிரி நான் ஹெல்த் மேனிஃபெஸ்ட் பண்ற மாதிரி அப்படின்னு பொழுது இன்னொரு பக்கம் அப்படியே சந்தேகம் வழி இல்ல எதையும் பண்ண மாட்டேங்கிறேன் எதுவும் வர மாட்டேங்குது நீ பண்ணாலும் உருப்பட மாட்டேங்குது நீ எங்கடா மேனிஃபெஸ்ட் பண்ண போற இப்ப அடுத்த வேலை சோத்துக்கு வழியே போடுற அடுத்த மாசத்துக்கு வழியே போடுற அப்படின்னு உங்களுக்குள்ள இருந்தே இந்த டுவலா தான் இது நடக்கும் ஐயா இந்த குவாண்டம் ஃபீல்ட பிந்து மண்டலத்தில் நீங்கள் எங்கிருந்து உருவாகின்றீர்களோ அந்த மூலத்தில் தோன்றா நிலையில ஒடுங்கினீங்கன்னா மட்டும்தான் சிங்கிள் ஒரு சிங்கிள் ஃப்ரீக்வன்சியில வைப்ரேட் ஆவீங்க அந்த ஃப்ரீக்வன்சியில இருந்து நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கிறதெல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆயிடும் அந்த ஃப்ரீக்வன்சிக்கு நீங்க போகாம அந்த தோன்றா நிலையில் ஒடுங்காம நீங்க எவ்வளவு இமேஜின் பண்ணி விஷுவலைஸ் பண்ணி பண்ணாலும் விஷுவலைஸ் பண்ணும் பொழுதே அந்த டுவெல் பார்ட் ஆரம்பிச்சிருங்க இந்த பார்ட் அடிக்கும் நீங்க கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன் பண்ணும் போதே கிரியேட்டிவ் நெகட்டிவிட்டி வந்துடும் நெகட்டிவிட்டியா நீங்க கிரியேட் பண்ணலாம் வந்துரும் எத்தனை பேர் இந்த டுவாலிட்டியில சிக்கிட்டு தவிக்கிறீங்க உடனே எஸ் கமெண்ட் பண்ணுங்க இதுல இருந்து வெளி இந்த டுவாலிட்டில இருந்து ஃப்ரீ ஆகிறதுக்கான ஆழமான ஒரு சத்தியத்தை சொல்றேன் கேட்டுங்க குவாண்டம் ஃபீல்டு மேனிஃபெஸ்டேஷன் சேலஞ்ச் ரொம்ப சிம்பிள் இன்னைக்கு உட்காந்து அப்சர்வ் யுவர் ஓன் குவாண்டம் ஃபீல்ட் உங்களுடைய குவாண்டம் ஃபீல்டு குவாண்டம் ஃபீல்டுன்னா எதுனா நீங்கன்னு நீங்க எதுவா உங்களை நினைக்கிறீங்களோ அது எங்க இருந்து உருவாகுது அது எப்படி உருவாகுது அது என்ன மாதிரி அனுபவத்தை உங்களுக்குள்ள கொடுக்குது அப்படின்னு பாருங்க மெய்யா இனி ரந்தரந்தான் ஐயா தீ ரந்தீடாவும் பொய்யாமுடம் பூலகம் மெய்யாயமுளைத் தெள்ளும் பொய் மையார் நீ நைவனுவும் புயாதோட்டுக்கிடவே மையார் கீதாயவெளி வெயோன் சுயம் ஆன்மா பிள்ளங்குமே, இறுலடங்குமே, கீடர் போட்டுங்குமே, இன்வம் போங்குமே Observe your quantum field, your thoughts, your intentions, your inner space your inner dialogue, emotional baseline, energetic posture. இது மூணு எப்படி பாருங்க பாருங்கியா? சக்ஷிய பாருங்க. பூனார் பூட்டல் இதுவே, நானாம் என்னும் நீ நைவே, நானா நீ நைவுகள் சேர் ஓர் நார் என்னும் அதனால் நானாரிடம் ஏதென்றுட் போனால் நீ நைவுகள் போய் நானான் என்னக்குகையுள் தானாய்த்திகளும் ஆன்மா ஞானமே இதுவே மோனமே சுலபம் அமைதியை உட்காருங்க உங்களுடைய இன்னர் ஸ்டேட் உங்களுடைய இன்னர் டைலாக் எமோஷனல் பேஸ்லைன் எனர்ஜெட்டிக் போஸ்டர் நீங்க நீங்க உணர்ற எல்லாமே எங்கிருந்து உதிக்குது எப்படி உதிக்குது இது என்ன ஃபீல்டுல உதிக்குது இது உதிக்கிற ஃபீல்டு என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு கொடுக்குது எதிலிருந்து இது உதிக்கின்றது அப்படிங்கிறத பாருங்கள் பாருங்க மெதுவாக அந்த எதிலிருந்து உதிக்குதோ அதில் அமைதியாக ஒடுங்குவீங்க உங்களுக்கு தெரியும் இந்த உடம்பை தாண்டின ஒரு குவாண்டம் ஃபீல்டு இருக்கு மொத்தமாக அந்த குவாண்டம் ஃபீல்டுக்குள்ளே தான் இந்த உடம்பே உதிக்குதுன்னு உங்களுக்கே புரியும் அனுபூதியாக புரியும் அந்த நிலையிலே வந்த பிறகு ஏதாவது ஒரு கோல் உங்க வாழ்க்கையில நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறத அப்படியே ஒரு இந்த அமைதியான குளத்துல ஒரு சிறு விதையை போடுற மாதிரி விதை மாதிரி அதை போடுங்க ஒரு தாமரை தண்டு தாமரை விழுது தாமரை வேர் அமைதியான குளத்துல அப்படி போட்டு விட்டீங்கன்னா அது போய் தானா அது வேர் குடிச்சு பெருசா வளர்ந்து குளம் முழுவதும் தாமரை பூத்துடுற மாதிரி அந்த மாதிரி இந்த அமைதியான தொன்றா நிலையில நீங்க அமர்ந்த பிறகு ஏதாவது ஒரே ஒரு இன்டென்ஷன் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணனும்னு நினைக்கிறத ஜஸ்ட் அதுல ட்ராப் பண்ணுங்க சொல்லுங்க அப்படியே ட்ராப் பண்ணிட்டு திரும்பவும் அந்த தொன்றா நிலையிலேயே இருங்க ஆசை நடக்காம போயிடுமோன்ற அச்சம் ஏதுவும் வேணாம் நீங்க அப்படிங்கிற இந்த மிகப்பெரிய விஷயம் எங்க இருந்து உருவாகுதோ நீங்களே ஒரு பெரிய அதிசயம் இந்த பேரதிசயம் பிறக்கின்ற அந்த எனர்ஜி ஃபீல்டுக்குள்ள நீங்க என்ன கேட்டாலும் அது பிறந்திருங்கயா அது மலர்ந்துருங்கயா அந்த நீங்கள் எங்கிருந்து உதிக்கிறீர்களோ அங்க அடங்கினீங்கன்னா தான் நீங்களே ஒரு பேரதிசயம்னு புரியுங்கயா அங்க நீங்க ஒடுங்காத வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனை சாபக்கேடுதான் நீங்க நினைப்பீங்க நான் சில நேரத்துல சொல்லுவேன் உங்களை மாதிரியே உனக்கு டீம் பார்ட்னர் கிடைப்பாங்கப்பா அப்படின்னு அது சாபக்கேடா இல்ல வரமான நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும் உட்கார்ந்து தோன்றா தொன்றா அமர்ந்து அந்த குவாண்டம் ஃபீல்டுல இருந்து நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு தாமரை விதையை போல தாமரை வேரை போல ஒரு தாமரை வேர் கிளையை போல அதுக்குள்ள டிராப் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருங்க இது உடனடியா நிகழ்ந்துடணும் ஆசை நடக்காம போயிடுமோங்கிற அச்சம் ஒண்ணுமே வேணும் டிராப் பண்ணிட்டு அப்படியே திரும்ப தோன்றா நிலையில இருங்க பரமசிவன் சாட்சியாக சொல்லுகின்றேன் நீங்கள் வேண்டியதை மிக மிக எளிதாக வெளிப்படுத்தி விடுவீர்கள் இந்த சங்கத்துக்கு மூணு மணி நேரம் எனக்கு கொடுத்து கேட்கறீங்கயா அதனால உங்களுக்கு சத்தியத்தை மட்டுமே சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது பரமசிவ பரம்பொருள் உங்களுக்கு சத்தியத்தை சொல்வதற்காகத்தான் எனக்கு பரமானுபூதியை கொடுத்து இன்னமும் என்னை காத்து வைத்துக் கொண்டிருக்கிறார் காத்து நான் செயல்படுவதற்கான சூழலை கொடுத்து நான் சொல்லுகின்ற சத்தியங்களை நீங்கள் கேட்பதற்காக சரிய உங்களையும் ஈர்த்து உட்கார வச்சு வேற ஸ்க்ரோலிங் பண்ணாம ஈர்த்து உங்களையும் ஆட்கொண்டு கொண்டிருக்கின்றார்யா எனக்குள்ளிருந்து இந்த சத்தியங்களை தான் உங்களையும் உள்ளிருந்து ஈர்த்து இதை கேட்க செய்து கொண்டிருக்கின்றான் அதனால அவன் சாட்சியாக சொல்லுகின்றேன் சொல்லுகின்றேன் இந்த பிந்து நிலை பிந்து மண்டல நிலை குவாண்டம் ஆகுங்க எங்கிருந்து நீங்கள் நினைக்கிற நீங்கள் உருவாகுகின்றீர்களோ அங்கு அமருங்கள் அங்கு அடங்குங்கள் ஒன்றா நிலையில் அடங்கி நீங்க என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணனும் நினைக்கிறீங்களோ அதை ஒரு தாமரை வேர் பிடித்த தண்டை போல தாமரைக்கதான் பண்ணுவோம் அந்த வேர் பிடித்த ஒரு தண்டை போட்டோம்னா போதும் அது வளர்ந்து தாமரை குளமா மாறிடும் அது மாதிரி அதை டிராப் பண்ணிட்டு அப்படியே இருங்க மலர்ந்திடுமோ அப்படிங்கிற வேகம் வேண்டாம் மலராது போய்விடுமோ அப்படிங்கிற பயம் வேண்டாம் டிராப் பண்ணிட்டு அப்படியே அதே தோன்றா நிலையில் இருங்கள் சத்தியமாக வெளிப்படுத்துவீர்கள் மிக எளிமையாய் மிக சுலபமாய் எப்படி அந்த தோன்றா நிலையிலிருந்து சுலபமா சாதாரணமா சகஜமாக நீங்கள் வெளிப்படுகிறீர்களோ கஷ்டமே இல்லாம அதே மாதிரி இதுவும் வெளிப்படும் நீங்கள் வெளிப்படுத்தணும்னு நினைத்ததும் வெளிப்படும் யார் வேண்டுமானாலும் இந்த பரிவிராஜக யாத்திரையில் கலந்து கொள்ளலாம் இந்த பரிவிராஜக யாத்திரையில் கலந்து கொள்ள விரும்பும் யார் வேண்டுமானாலும் உங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு கைலாசா திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு மாத பயிற்சி உடல் மன உணர்வு ஆன்மீக பயிற்சியை எடுத்துக்கொண்டு இந்த பரிவராஜக யாத்திரைக்குழு எங்கு இருக்கிறார்களோ அங்கு நீங்கள் சென்று இணைந்து கொள்ளலாம் உதாரணத்துக்கு இவங்க வந்து இப்ப கிளம்பி நேரடியா நடந்தே பெங்களூர் செல்கிறார்கள் பதினொன்றாம் தேதி என்னுடைய ஜெயந்தி செலிப்ரேஷன் பெங்களூர்ல விடுதிய ஆதி கைலாசத்தில் விடுதி ஆதீனத்திலே கொண்டாடிவிட்டு அங்கிருந்து மற்ற மிகப்பெரிய ஆன்மீக ஸ்தலங்கள் தர்மஸ்தலா மற்ற மிகப்பெரிய ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் ஈகோ சிஸ்டம்ஸ் எல்லாம் போய் எக்ஸ்பிளோர் பண்ண போறாங்க நீங்க ஒருவேளை அடுத்த மாசம் நினைச்சீங்க நிகழ்ச்சி கைலாச திருவண்ணாமலையில் அந்த நேரத்தில் இந்த இந்த பரிவிராஜகேனை குரூப் மக்கள் எங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு நீங்க நேரடியாக போய் கலந்துக்கலாம் இது தொடர் யாத்திரையாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் எல்லாரும் வந்து ஒரு வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ணிப்பீங்க ஒரு வருஷம் முடிஞ்சுட்டு நீங்க போறதுனா போகலாம் அது உங்க விருப்பம் ஆனா இது தொடர் யாத்திரையா நடந்துகிட்டு இருக்கும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பேட்ச் வந்து கலந்துகிட்டே இருப்பாங்க இது நடந்துகிட்டே இருக்க போகுது இன்று துவங்கும் என்றும் முடியாத பரிவிராஜக யாத்திரை துவங்குகின்றது பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் இந்த பரிவிராஜ யாத்திரை செய்கின்ற உங்களுக்கும் உங்களை காண்கின்றவர்கள் நீங்கள் யார் யாரையெல்லாம் காண்கின்றீர்களோ வளப்படுத்துகிறீர்களோ என்று சொல்றீங்களோ இவங்க எல்லோருக்கும் உங்களுக்கும் உலகத்திற்கும் பெரும் நன்மை செய்யட்டும் பரமாத்வைத மருளட்டும் பரமாத்வைத பிராப்திரஸ்து என்று அசீர்வதிக்கின்றேன் ஆனந்தமாக இருங்கள்